IndiGo நிறுவனத்தின் விமானங்கள் அடுத்தடுத்து ரத்து செய்யப்படுவதால் பயணிகள் கடுமையாக பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றனர்.
आप बोलोगे, आप बोलोगे।
இப்படி இந்த IndiGo ஏவியேஷன் கம்பெனி தன்னோட ஓன் பேசஞ்சருக்கு இவ்வளவு தொந்தரவும் தன்னோட சேவையில இவ்வளவு பாதிப்பதும் ஏற்படுறதுக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? இந்திய விமான சேவையில இந்த இண்டிகோ நிறுவனம் ஒரு மோனோபோலியாவே இருந்திருக்குங்க. மோனோபோலினா சும்மா இல்லைங்க. இந்தியால 60% ஏவியேஷன் மார்க்கெட் ஷேரை உள்ளுக்கு கையில வச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா 10 பேர் பிளேட்ஸ்ல போறாங்கன்னா அதுல 6 பேர் வந்து இந்த இண்டிகோ நிறுவனத்தை தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நிறைய பிளைட்ஸ் கம்பெனிலாம் வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுலயும் முக்கியமா பாத்தீங்கன்னா Air Sahara, Jet Airways, Kingfisher இந்த கம்பெனிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா கொஞ்ச காலகட்டத்தில் இது டோட்டலா மறைஞ்சே போச்சுங்க. இதனால இந்தியாவோட ஏவியேஷன் பிசினஸ் வந்து வெளியில இருந்து பார்க்க எப்பா சூப்பர் பிசினஸ் பா அப்படின்ட்டு பிரகாசமா இருந்தாலும் உள்ளுக்கு அதோட கோர முகமே வேறங்க. இப்படி பார்க்கும்போது கடைசி இயர்ல கூட வந்து கோ ஃபர்ஸ்ட் அப்படின்ட்டு வந்து ஒரு பிளைட்ஸ் கம்பெனி பேங்க்ரப்ட் ஆகி இழுத்து மூடிட்டு போயிட்டாங்க. அப்படி இருக்கையில வந்து ஒரே ஒரு ஏர்லைன்ஸ் அதான் இண்டிகோ மட்டும் 19 வருஷமா வந்து ஒரு மோனோபோலியா கொடிகட்டி எப்படி பறந்தது, அது என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இன்னல்களை சந்திச்சு இந்த இடத்துக்கு வந்து நிக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பல ஏர்லைன்ஸ் கம்பெனி வந்து நஷ்டத்துல போனாலும் லாஸ்ட் இயர்ல மட்டும் வந்து இந்த இண்டிகோ விமானம் வந்து கிட்டத்தட்ட வந்து ப்ராஃபிட் மட்டும் 8170 கோடி வந்து சம்பாரிச்சிருக்குங்க. இதுலயும் முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த ஏர் இண்டிகோவோட காம்படிட்டர் நிறுவனமான விஸ்டாரா ஏர் இந்தியா பிளைட்ஸ் வெறும் 300 தான் வந்து ஏர்ல பறந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த இண்டிகோ மட்டும் கிட்டத்தட்ட 400க்கு மேல பிளைட்ஸ் வந்து பறக்க விட்டு ஒரு மோனோபோலியாவே செயல்பட்டு இருக்கு. இது இப்படி வர்றதுக்கு காரணம் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். 2005ல ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ராகுல் பாட்டியா, ராகேஷ் கங்வால். இதுல ராகுல் பாட்டியா வந்து இந்தியாவில் ஒரு டிராவல் பிசினஸ் நடத்திட்டு இருக்காரு. ராகேஷ் கங்வால் வந்து அமெரிக்கால ஒரு பெரிய ஏர்லைன்ஸ் கம்பெனில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்தியாவில் ஒரு ஏர்லைன்ஸ் கம்பெனியை உருவாக்கி அதுக்கு இண்டிகோ அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இண்டிகோ மீன்ஸ் வந்து இந்தியா ஆன் the கோ அப்படிங்கிறத மீனிங். இப்படி இவங்க ஏர்லைன்ஸ் கம்பெனி வந்து 2005ல ஆரம்பிக்கிறாங்கன்னா அந்த காலகட்டத்தில் வந்து ஏர்லைன்ஸ் கம்பெனி ஆரம்பிக்கிறது அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா அப்ப இந்த ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில ஃபுல்லா டாமினேட் பண்ணிக்கிறது ஜெட் ஏர்வேஸ் தான். இவங்ககிட்ட போட்டி போறது கொஞ்சம் கஷ்டம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு பிளைட்ஸ் கம்பெனி ஏர் டெக்கான் வந்து வளர்ந்துட்டு வந்தாங்க. இவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள மிடில் கிளாஸ் பீப்புள்லாம் தான் பிளைட்ஸ்ல போறது ஒரு கனவா இருக்கும்ல, அதை நினைவாக்குறது மாதிரி வந்து சீப்பான டிக்கெட்ஸ்லாம் கொடுத்து நிறைய பேர் வந்து இந்த பிளைட்ஸ்ல போறதுக்கு முக்கியமான காரணமானவங்க தான் ஏர் டெக்கன். இது இல்லாம கவர்மெண்ட் பிளேயரான ஏர் இந்தியாஸ், இந்தியன் ஏர்லைன்ஸ் இவங்களும் இருந்தாங்க. இதோட முக்கியமா விஜய் மல்லையா கிங்ஃபிஷர் கிட்டத்தட்ட தன்னோட பிளைட்ஸ் எல்லாத்தையுமே வந்து 5 ஸ்டார் ரேஞ்சுக்கு வந்து லக்ஸரியா கொடுக்குற மாதிரி வந்து அந்த வளர்ந்துக்கிட்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கையில இந்த ஏர்லைன்ஸ் பிசினஸோட ஹிஸ்டரி அந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னம்னா 1991ல இருந்து 2006 வரை கிட்டத்தட்ட வந்து 14 ஏர்லைன்ஸ் கம்பெனி ஆரம்பிச்சு இழுத்து மூடிட்டு போயிட்டாங்க. அப்படி அந்த சுச்சுவேஷன்ல ஒரு ஏர்லைன்ஸ் கம்பெனி வந்து புதுசா ஒருத்தர் வந்து ஆரம்பிக்கிறாரு அப்படின்னம்னா அது வந்து முற்றிலும் வந்து பைத்தியக்காரத்தனம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எல்லாம் சொல்லிக்கிருந்தாங்க. சூழ்நிலைகள் இருக்கையில வந்து இந்தியால அந்த ஏர்லைன்ஸ் பிசினஸ்குள்ள வந்தவொடனே சரி இவங்களும் கொஞ்ச நாள்ல வந்து இவங்களோட பிசினஸை இழுத்து மூடிட்டு போயிருவாங்க, தாக்கு பிடிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு பெரிய பெரிய ஜாம்பான்ஸ் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இண்டிகோவோட ட்ரிக்ஸே வேற மாதிரி இருந்தது. அதை பார்த்து பல பேர் வந்து சர்ப்ரைஸா வாயை பொளந்துட்டாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இண்டிகோ நிறுவனம் 2005ல காலடி எடுத்து வச்சவொடனே கிட்டத்தட்ட வந்து 100 பிளைட்ஸ் வந்து ஆர்டர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்து பெரிய பெரிய ஆள்கள்லாம் சர்ப்ரைஸ் ஆனது மட்டும் இல்லாம வந்து இந்த கம்பெனி இன்னும் வந்து நிறைய பேர்ட்ட ரீச் ஆகல. அப்படி இருக்கையில வந்து எந்த தைரியத்துல இவ்வளவு பெரிய ஆர்டரை எடுத்தாங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இண்டிகோவோட ஸ்ட்ராட்டஜியே வேற. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆக்சுவலி வந்து அந்த காலத்துல பிளைட்ஸ் தயாரிக்கிற 2 கம்பெனி தான் இருந்தது. ஒன்னு வந்து போயிங், ஒன்னு வந்து ஏர்பஸ். இதுல இந்தியாவில் உள்ள ஏர்லைன்ஸ் கம்பெனி எல்லாருமே வந்து போயிங் மட்டும்தான் வந்து பிளைட்ஸ் வாங்குவாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே போயிங் வந்து தன்னோட என்டையர் சிஸ்டம் அவைலபிலிட்டி வந்து நிலைநிறுத்திருந்தது. அது மட்டும் இல்லாம போயிங் பிளைட்ஸ் வாங்கினோம்னா அவங்க பைலட் ட்ரைனிங், பிளைட் மெயின்டெனன்ஸ் இது எல்லாமே பண்ணுவாங்க. அதனால முக்கால்வாசி வந்து போயிங் தான் வந்து பிளைட்ஸ் வாங்க ஆரம்பிச்சாங்க. அப்ப இன்னொரு பிளைட்ஸ் தயாரிக்கிற நிறுவனமான ஏர்பஸ் இந்தியாவுக்கு வந்து புதுசுங்க. ஒருவேளை அவங்கள்ட்ட பிளைட் வாங்கினோம்னா அப்படின்னா பைலட் ட்ரைனிங் கொடுக்கறது அவங்க புதுசு, செப்பரேட்டா வந்து அவங்க இந்தியாவில் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறதுனால யாருமே ஏர்பஸ் வந்து பிளைட்ஸ் வாங்கல. ஆனா ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் ராகேஷ் கங்வால் வந்து அமெரிக்கால ஒரு ஏவியேஷன் கம்பெனில தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அவரு கொஞ்சம் மாத்தி யோசிச்சு ஏர்பஸ் நிறுவனத்தை எப்படியாவது இந்தியாவுக்குள்ள கொண்டு வரணும்னு அவங்ககிட்ட மிகப்பெரிய டீல் போட்டாங்க. ஆனா அந்த டீல் சும்மா சாதாரணமா இல்ல, நிறைய கண்டிஷன்ஸ், நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் வந்து பேசி எப்படியாவது வந்து ஏர்பஸை இந்தியாவுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்ட்டு வந்து கொண்டு வந்தாங்க. அதுல முக்கியமான விஷயம் என்ன பார்க்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க ஆரம்பத்திலேயே 100 பிளைட்ஸ் வந்து ஏர்பஸ்ட ஆர்டர் கொடுத்தவொடனே ஏர்பஸுக்கும் இது வந்து மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா பார்க்கப்பட்டது. என்ன அப்படின்னா எப்படியாவது இந்தியன் மார்க்கெட்ல தானும் வந்து கால் பதிக்கணும் அவங்களும் நினைச்சிட்டு இருக்கல, இதை ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா பயன்படுத்தி தான் ஏர்பஸும் வந்து இந்த கண்டிஷனுக்கும் இந்த டிஸ்கவுண்ட்ஸுக்கும் வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. டிஸ்கவுண்ட்னா கிட்டத்தட்ட வந்து 40 to 50% வரை டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்க பல்கா வாங்கல. பிளைட்ஸ்ல எதுவும் டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, இன்ஜின்ல எதுவும் ப்ராப்ளம்னா இருந்தாலும் சரி, மெயின்டெனன்ஸ் எல்லாமே வந்து ஏர்பஸோட ஃபுல் பொறுப்பு தான் அப்படிங்கிற மாதிரி அந்த கண்டிஷனையும் ஒத்துக்க வச்சுட்டாங்க. இண்டிகோ 100 பிளேஸ் ஆர்டர் கொடுத்த உடனே அது மொத்தமா வாங்காம ஒவ்வொரு 45 நாளைக்கு ஒரு பிளேட்ஸ் கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதுவும் ஏர்பஸுக்கு வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா தான் பார்த்தாங்க. ஏன் அப்படின்னா அவசர அவசரமா ப்ரொடக்ஷனை நம்ம பண்ணி கொடுக்க தேவையில்ல, நம்ம மெதுவா ப்ரொடக்ஷன்ல நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து அவங்களும் நினைச்சாங்க. இண்டிகோவும் வந்து இதன் மூலம் வந்து கிராஜுவலா நம்மளோட பிளைட்ஸை வந்து கெப்பாசிட்டியை ஏத்திக்கலாம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் நினைச்சாங்க. இதனால இவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையில இது ஒரு வின் வின் டீலா தான் பார்க்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் தான் இண்டிகோவோட ரியல் கேமே ஸ்டார்ட் ஆகுது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னதான் ஏர்பஸ்ல இருந்து பிளைட்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷா வாங்கினாலும் இண்டிகோ இந்த பிளைட்ஸ் எல்லாம் திரும்ப ஒரு லீஸ் கம்பெனிக்கு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி பேரு sale and lease back model. அதாவது ஏர்பஸ் வந்து ஒரு பிளைட்ஸுக்கு 1000 கோடி ரூபாய் வந்து மதிப்பு வைக்கிறாங்க அப்படின்னம்னா, இண்டிகோ பல்கா வாங்குற டீல் மூலம் வந்து கிட்டத்தட்ட 40 to 50% discount மூலம் 500 கோடிக்கு தான் வாங்குது. ஆனா இந்த இண்டிகோ மறுபடியும் வந்து லீஸ் கம்பெனிக்கு வந்து 700 கோடிக்கு வித்துடுறாங்க. இந்த லீஸ் கம்பெனி என்ன நினைச்சுக்குது, எப்ப 1000 கோடி மதிப்புள்ள ஒரு பிளைட்டை நம்மளுக்கு 700 கோடிக்கு கிடைச்சிருது அப்படின்ட்டு 300 கோடி வந்து இதுல நமக்கு லாபம் தான், டிஸ்கவுண்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னு அவங்களும் சந்தோஷமா வாங்கிக்கிறாங்க. இதன் மூலம் வந்து இண்டிகோ 500 கோடிக்கு வாங்கி 700 கோடிக்கு வித்து கிட்டத்தட்ட ஆரம்பத்திலேயே 200 கோடி வந்து ப்ராஃபிட்டா பாத்துறாங்க. இது மட்டும் இல்லாம இண்டிகோ லீஸ் கம்பெனிட்ட வித்த பிளைட்ஸ் எல்லாம் மறுபடியும் அவங்ககிட்ட இருந்தே லீஸுக்கு எடுத்து பிளைட்ஸை தான் பேர்ல யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜி மூலம் இண்டிகோவுக்கு 3 மிகப்பெரிய பெனிஃபிட்ஸா இருந்துச்சு. இதுல ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா டைரக்ட் ப்ராஃபிட். அதாவது பிளைட்டை வாங்கி லீஸ் கம்பெனிக்கு விற்கிறாங்களே அட்வான்ஸாவே ஒரு 200 கோடி வந்து ப்ராஃபிட்டா கிடைச்சிருது. செகண்ட் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா பிளைட்ஸை வாங்கி அதை பறக்க விடுறதுக்கு பதில் வந்து லீஸுக்கு எடுத்து பிளைட்ஸை பறக்க விடுறது மூலம் வந்து ஹியூஜ் லோன் எடுக்க தேவையில்ல, டெக்னிக்கல் பினான்ஸ் பொசிஷன்ல ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க வாங்கின பிளைட்ஸ் எல்லாமே வந்து ஏர்பஸோட A320, இது அப்ப இருந்த பிளைட்ஸை விட அட்வான்ஸ் டெக்னாலஜி கொண்டது. இதனால மற்ற பிளைட்ஸை கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து 8 to 10% வரை ஃபியூயல் கன்சம்ஷன் ரொம்ப கம்மியாவே ஆகுங்க. இப்ப நீங்க நினைக்கலாம் இந்த 10% ஃபியூயல் எஃபிஷியன்சினால என்ன பெரிய டிஃபரன்ஸ் ஆயிர போகுது அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இந்த ஏர்லைன் பிசினஸ்ல இந்த 10% ஃபியூயல் எஃபிஷியன்சி மூலம் தான் கோடிக்கணக்கில் ப்ராஃபிட் ஏற்படுத்தி கொடுக்குது. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த போயிங் தயாரிக்கிற பிளைட்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட வந்து எக்ஸாம்பிள் டெல்லியில இருந்து பெங்களூர் போறதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு 5000 லிட்டர்ஸ் வந்து ஃபியூயல் ஏற்படுங்க. இதே வந்து ஏர்பஸ் தயாரிக்கிற பிளைட்ஸ் எல்லாம் 4500 லிட்டர்ஸ் தான் வந்து கன்சியூம் பண்ணுங்க. இதன் மூலம் வந்து கிட்டத்தட்ட 500 லிட்டர்ஸ் ஃபியூயல் வந்து மிச்சமாகுங்க. இப்ப ஏவியேஷன் ஃபியூயலோட ஒரு லிட்டருக்கு வந்து 85 ருபீஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. இன்ட்டு 500 லிட்டர்ஸ் மிச்சமாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 42,500 ருபீஸ் வந்து சேவ் ஆகுங்க. இப்ப நீங்க இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு பிளைட்ஸுக்கே இவ்வளவு மிச்சமாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நாளைக்கு 100 பிளைட்ஸ் போகுதுன்னா எவ்வளவு மிச்சமாகும், மந்த்லி இயருக்கு எவ்வளவு வந்து இந்த மணி சேவ் ஆகும் அப்படின்னு நீங்களே கனெக்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ தெரியும் உங்களுக்கு இந்த 10% ஃபியூயல்னால எவ்வளவு மணி சேவ் ஆகுதுன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் இண்டிகோ இந்திய மக்களோட மனசை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆரம்பத்திலேயே மக்களுக்கு டிக்கெட்டை ரொம்ப சீப்பாகவும் கொடுக்கணும், சேம் டைம் வந்து டைமுக்கும் வந்து பிளைட்டை வர வைக்கணும், கம்ஃபர்டபுளாகவும் மக்களுக்கு இருக்கணும் அப்படின்ட்டு சில விஷயங்கள் செஞ்சாங்க. பிளைட்ஸ் பறக்கும்போது லக்ஸரியான ஃபுட்ஸை கட் பண்ணாங்க, என்டர்டைன்மெண்ட்டுக்காக பெரிய ஸ்கிரீன்லாம் இருக்கும்ல அதையும் வந்து கட் பண்ணாங்க. இதுவும் முக்கியமா தன்னோட ப்ராஃபிட்ல 200 ரூபா 300 ரூபா கம்மி ஆனாலும் டிக்கெட்டை சீப்பா கொடுக்குற மாதிரி கொடுத்தாங்க. இதனால இந்தியாவில் உள்ள மக்கள் எப்படியாவது பிளைட்ஸ்ல பறக்கணும்னு ஆசைப்பட்டவங்க அவங்களோட கனவெல்லாம் நிறைவேறுச்சுன்னு சொல்லலாங்க. இந்தியாவோட இந்த லோ பிரைஸ் டிக்கெட்டோட ஸ்ட்ராட்டஜி நல்லாவே ஒர்க் ஆச்சுங்க. ஆனா இதை விட மிகப்பெரிய இன்னொரு இவங்களோட சக்சஸ்க்கான ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹப் அண்ட் ஸ்போக் மாடல் தாங்க. அந்த காலகட்டத்தில் இண்டிகோ தவிர மற்ற பிக் பிளேயர்ஸ் எல்லாருமே வேற ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாங்க. அதாங்க பாயிண்ட் டு பாயிண்ட் மாடலுங்க.
அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 சிட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 10 சிட்டிக்கும் வந்து பாயிண்ட் டு பாயிண்ட் வந்து செப்பரேட் ஃபிளைட்ஸ் போகுங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டெல்லி ஒரு பெரிய சிட்டின்னு வச்சுக்கோங்க. அது பக்கத்தில் ஸ்மால் சிட்டிஸ் வந்து 9 இருக்குன்னு வச்சுக்கிட்டோம்னா டெல்லி டு அந்த 9 சிட்டிஸ்க்கும் பாயிண்ட் டு பாயிண்ட்ங்கிறது 9 ஃபிளைட்ஸ் போகுங்க. இதே மாதிரி வந்து 45 ரூட்ஸ் இருந்துன்னா 45 ஃபிளைட்ஸ் போகுங்க. இதுல மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிளைட்டை வந்து டயத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக சில டைம் வந்து சீட்ஸ் எம்டியா போகிறது கூட வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கையில இந்த point to point model use பண்ண பிளேயர்ஸ்க்கு எல்லாருமே வந்து டிக்கெட் வந்து அதிகமாக தாங்க இருக்கும். இதனால தான் மோஸ்ட்லி வந்து பிக் பிளேயர்ஸான Kingfisher, Jet Airways, Air India அப்படியே அவங்க ப்ராஃபிட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அடி விழ ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்துல இண்டிகோவோட மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க இந்த பாயிண்ட் டு பாயிண்ட் மாடலை வந்து அவாய்ட் பண்ணாங்க. அதுக்கு பதிலாக வந்து ஹப் அண்ட் ஸ்போக்ஸ் மாடல் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இந்த ஹப் அண்ட் ஸ்போக் மாடல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 10 ஏர்போர்ட் சொன்னோம்ல, அதுல ஒரு லார்ஜ் ஏர்போர்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து ஹப்பாவோ மீதியை இதை சுத்தி இருக்கிற ஸ்மால் ஏர்போர்ட்ஸ் எல்லாம் வந்து ஸ்போக்காவும் செயல்படுங்க. சப்போஸ் டெல்லி லார்ஜ் ஏர்போர்ட் வந்து ஒரு ஹப்பா செயல்பட்டுதுன்னா அது சுத்தி இருக்கிற வந்து பூனே, ஜெய்ப்பூர், கொச்சி இதெல்லாம் வந்து ஸ்போக் ஏர்போர்ட்டா வந்து வச்சிருப்பாங்க. இதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்மால் சிட்டில உள்ள எல்லாருமே இந்த டெல்லிக்கு வந்துட்டாங்க அப்படின்னம்னா அங்க இருந்து நிறைய கனெக்டிங் பிளைட்ஸ் மூலம் வந்து இந்த பேசஞ்சர் அனுப்பி விடுவாங்க. இதனால பிளைட்ஸோட மெயின்டெனன்ஸும் கம்மியாச்சு, எக்ஸ்பென்ஸும் ரெடியூஸ் ஆயிருச்சு, முக்கியமா ஃபியூயல் காஸ்ட்டும் ரொம்ப கம்மியாச்சு, க்ரூ மெம்பர்ஸும் கம்மியாவே யூஸ் பண்ற மாதிரி இருந்ததுங்க. இதுதான் இவங்களோட இண்டிகோவோட மிகப்பெரிய சக்சஸ் அப்படின்னம்னா இந்த ஹப் அண்ட் ஸ்போக் மாடல் தாங்க. இதுல இண்டிகோவோட ஸ்லோகன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா on time is wonderful thing. இது ஸ்லோகனுக்கு ஏத்தாப்லே இவங்க நடந்துக்கிட்டாங்க. என்னன்னா பிளைட்ஸை ஆன் டைமுக்கு கொண்டு வந்துருவாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்களோட மெயின்டெனன்ஸ் வந்து டிஃபரன்ஸ் வேயா இருக்கும். முக்கியமா அவங்க ஒர்க் பண்ற இவங்களோட டீமுக்கு எல்லாத்துக்குமே வேல்யூ ஆஃப் the time நல்லாவே தெரிஞ்சிருக்குங்க. இது எக்ஸாம்பிள் பாத்தீங்க அப்படின்னா பிளைட்ஸ் வந்து ஏர்போர்ட்ல லேண்ட் ஆன உடனே அங்க உள்ள இவங்களோட கிரவுண்ட் ஸ்டாஃப் எல்லாருமே அடுத்த 30 மினிட்ஸ்ல வந்து பிளைட்ஸ் டேக் ஆஃப் ஆகிற அளவுக்கு வந்து ரெடி பண்ணிடுவாங்க. இது எப்படி பாசிபிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க யூஸ் பண்ற அந்த ஏர்பஸோட பிளைட் மாடல் தாங்க. அந்த மாடல் பாத்தீங்க அப்படின்னா A320ங்க. இவங்க வாங்குற மாடல் எல்லாமே ஒரே ஃபேமிலியை சேர்ந்தது. அதுவும் A320னால வந்து இவங்க மெயின்டெனன்ஸ் பண்றது ஈஸிங்க. இதே இது மாத்தி மாத்தி வேற மாடலா பிளைட்ஸ் வாங்கினாங்கன்னா ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு டெக்னாலஜி இருக்கும், அது மெயின்டைன் பண்றது கஷ்டம். இவங்க ஒரே மாடல் வாங்குறதுனால இவங்களுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ் வந்து என்னன்னா மெயின்டெனன்ஸ் பண்றது ரொம்ப ஈஸியா இருந்தது. இப்படி இருக்கையில 2008 இந்த ஏர்லைன்ஸ் இண்டஸ்ட்ரியை பெரிய அடி விழுந்ததுங்க. அது என்ன அப்படின்னா குளோபல் எக்கனாமிக்ஸ் கிரைசிஸ்ங்க. இது மூலம் வந்து உலகத்துல உள்ள எல்லா இண்டஸ்ட்ரியும் அடி வாங்குச்சு. முக்கியமா ஃபியூயல் பிரைஸ்லாம் வந்து ஸ்கை ராக்கெட் மாதிரி வந்து எகிரிச்சுங்க. அந்த இடத்துல கிட்டத்தட்ட எல்லா ஏர்லைன்ஸ் கம்பெனியும் செம லாஸ், செம அடி வாங்குச்சு. கிங்ஃபிஷர்லாம் வந்து 8 மடங்கு வந்து தன்னோட நஷ்டத்தை சந்திச்சதுங்க. இதனால 1600 கோடி வந்து அந்த காலகட்டத்தில் கிங்ஃபிஷருக்கு லாஸ் ஆச்சு. இதே மாதிரி ஜெட் ஏர்வேஸ், ஸ்பைஸ் ஜெட் எல்லாமே வந்து லாஸ்ல தான் போச்சு. இண்டிகோவுக்கு மட்டும் நடந்த ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே சர்ப்ரைஸா இருந்தது. ஏன் அப்படின்னா ஏர்னிங் ப்ராஃபிட் மட்டும் 82 கோடி வந்து சம்பாரிச்சாங்க. அதுக்கப்புறம் 2008க்கு அப்புறம் வந்து இண்டிகோ ஒரு அசுர வளர்ச்சி அடைஞ்சதுங்க. இண்டிகோ மாடல் மாதிரியே ஜெட் ஏர்வேஸ் ஜெட் லைட் அப்படின்னு ஒரு பிளைட்டை கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து சீப் டிக்கெட் பிரைஸ் தான் கொடுத்தாங்க.
பட் அவங்களோட எக்ஸ்பென்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாம ஜெட் ஏர்வேஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கீழே விழ ஆரம்பிச்சிருச்சு. அதுல பாத்தீங்கன்னா நிறைய ஃபாரின் கம்பெனிஸ் இடிஹெட் 2013 ஜெட் ஏர்வேஸ்க்கு நிறைய இன்வெஸ்ட் பண்ணாங்க. அப்படியுமே ஜெட் ஏர்வேஸ் அந்த டயத்துல எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்ல. இதனால அந்த ஜெட் லைட்டுங்கிறத மொத்தமா க்ளோஸ் பண்ணிட்டே போயிட்டாங்க. இப்படி க்ளோஸ் பண்ணிட்டு போனதுனால இந்த ஏர்போர்ட்ஸ்ல வந்து அவங்களோட ஸ்லாட்ஸ் இருக்கும்ல, அது நிறைய வேக்கண்டா இருந்ததுங்க. அந்த இடத்த நல்ல சாமர்த்தியமா யூஸ் பண்ணி அந்த ஸ்லாட்ஸை பூரா வந்து இண்டிகோ வந்து அப்படியே ஆக்குப்பை பண்ணிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஜெட் ஏர்வேஸ்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களே அந்த க்ரூ மெம்பர்ஸ், அவங்கள பூரா வந்து ஹையர் பண்ணிக்கிட்டாங்க. இதனால வந்து இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பைலட், ஆல்ரெடி வந்து ட்ரெயின் ஆன ஸ்டாஃப் ஈஸியா கிடைச்சிட்டாங்க. அதே மாதிரி வந்து ஆரம்ப காலகட்டத்தில் கிங்ஃபிஷர் வந்து நல்ல பெயர் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் விஜயமல்லையாவோட கனவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படியாவது கிங்ஃபிஷரை பெரிய கம்பெனியா மாத்திரணும் அப்படின்ட்டு இவங்க பிளைட்ஸ்ல வந்து டிராவல் பண்றவங்களுக்குலாம் நிறைய ஆப்ஷன் வச்சிருந்தாங்க. லக்ஸரி ஃபுட்டு, ஆல்கஹாலு, பர்சனல் என்டர்டைன்மெண்ட்டுக்காக பெரிய பிக் ஸ்கிரீன்ல டிவி, கம்ஃபர்டபுள் சீட்டு, இப்படி எல்லாம் நிறைய கொடுத்தாங்க. இப்படி கொடுக்கறதுனால இவங்களாலையும் இதுல எக்ஸ்பென்ஸை கண்ட்ரோல் பண்ணாம நிறைய லாஸ் ஆகி இருந்தது. இதுல முக்கியமா 2011-12 காலகட்டத்திலலாம் வந்து தன்னோட எம்ப்ளாய்க்கே வந்து சேலரி இல்ல, தன்னோட ஓன் பிளைட்ஸுக்கே வந்து ஃபியூயல் நிரப்ப கூட வந்து மணி இல்லாம ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணியிருந்தாங்க. ஃபைனலி கிங்ஃபிஷரும் தன்னோட ஏர்லைன்ஸ் ஆபரேஷனை பூரா வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் 2013 இண்டிகோ வந்து நம்பர் 1 டொமஸ்டிக் பிளைட்ஸா மாறுச்சு. அதுக்கப்புறம் இண்டிகோ சில விஷயங்களை வந்து முடிவு பண்ணாங்க. எப்படியும் டொமஸ்டிக் பிளைட்ஸ்ல நம்பர் 1 வந்துட்டோம், இன்னும் வந்து ஃபாரின் மார்க்கெட்லயும் நம்ம காலை வைக்கணும் அப்படின்ட்டு பாப்புலரான டெஸ்டினேஷனுக்கெல்லாம் வந்து நம்ம பிளைட்ஸை பறக்க விடணும் அப்படின்ட்டு ஆரம்பத்தில் சிங்கப்பூர், பேங்காக்கு பிளைட்ஸை விட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே சமயம் வந்து இவங்களுக்கு போட்டியை வந்து சில நியூ ஏர்லைன்ஸும் வந்ததுங்க. 2013 வந்து ஏர் ஏசியாவும் உள்ளுக்கு வந்தாங்க. 2015 வந்து விஸ்டாவும் உள்ளுக்கு வந்தாங்க. ஆனா இண்டிகோவோட கம்ப்ளீட்டா டிஃபரெண்டா இருந்தாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஸ்டா வந்து பிரீமியம் கஸ்டமர்ஸா பார்த்து வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க. ஏர் ஏசியா வந்து அல்ட்ரா லோ காஸ்ட் மாடலையும் வந்து யூஸ் பண்ணாங்க. ஆனா இண்டிகோ வந்து மிடில் கிளாஸ் பீப்புளை வந்து டார்கெட் பண்ணாங்க. இதனால வந்து இண்டிகோவோட வளர்ச்சியை தடுக்கிற மாதிரி எந்த இம்பாக்டுமே வந்து அவங்க காம்படிட்டர்னால வராதனால இவங்க நியூ பிளேன்ஸை வாங்கி பறக்க விட்டுக்கிட்டே இருந்தாங்க. 2011 இந்தியா 180 பிளேன்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. 2015 காலகட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து 250 பிளைட்ஸ் வந்து ஆர்டர் பண்ணாங்க. இதுக்கப்புறம் 2019 கிட்டத்தட்ட 300 பிளைட்ஸ் ஆர்டர் பண்ணி இந்தியாவோட ரீஜியனை பூரா வந்து பயங்கரமா எக்ஸ்பேண்ட் பண்றதுனால இவங்களோட குரோத் கிராஜுவலா ஏறிக்கிட்டே இருந்ததுங்க. இதுக்கப்புறம் தான் இண்டிகோவுக்கு மிகப்பெரிய கஷ்ட காலங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2018-19 காலகட்டத்தில் இவங்க கம்பெனிக்குள்ள மிகப்பெரிய பூகம்பம் ஒன்று வெடிச்சது. அது என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகுல் பாட்டியாக்கும் ராகேஷ் கங்கன்வாலுக்கும் ரெண்டு பேத்துக்கு இடையில நடந்த பிரச்சனைங்க. 2019 ராகேஷ் கங்வால் சிபிக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இண்டிகோ நிறுவனம் வந்து தனக்கு வர்ற ப்ராஃபிட் எல்லாமே அவங்களே வச்சுக்கிட்டு மற்ற பார்ட்னர்ஸான எனக்கும் மற்ற ஷேர் ஹோல்டருக்கும் அவங்களோட ப்ராஃபிட்டை ஷேர் பண்ண முடிக்காங்க அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதினாங்க. அந்த லெட்டர்னால வந்து இவங்களுக்கு இடையில வந்து கொஞ்சம் கொஞ்சமா பிரிவு ஏற்பட்டுச்சு. பிரிவுனால இவங்களோட டாப் மேனேஜ்மெண்ட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அடி வாங்க ஆரம்பிச்சது. இதுக்கப்புறம் 2022 காலகட்டத்தில் ராகேஷ் கங்வால் வந்து இந்த கம்பெனியை விட்டு வந்து ரிசைன் பண்ணி போயிட்டாருங்க. ரிசைன் பண்ணது மட்டும் இல்லாம தன்னோட ஸ்டேக்கை கொஞ்சம் கொஞ்சமா வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுல ஒரு விஷயம் கவனிச்சிங்க அப்படின்னம்னா இவங்க டாப் மேனேஜ்மெண்ட்டுக்குள்ள உள்ளுக்குள்ள எவ்வளவு பிரச்சனை இருந்தாலுமே வந்து அதோட இம்பாக்ட் எதுவுமே வந்து இவங்களோட இண்டிகோ ஆபரேஷன்ல இது நடக்கலங்க. இதுல இருந்தே ஒரு விஷயம் நல்லா தெரியுது, இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் எவ்வளவு மெச்சூரா ஹேண்டில் பண்றாங்க அப்படின்ட்டு பல பேருக்கு உதாரணமா இருந்தாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கையில 2020 வந்து உலகம் பூரா வேர்ல்டு வைல்டு வந்து ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் வந்து யாரும் எதிர்பார்க்காத நடந்ததுன்னா கோவிட்-19. அப்போ உலகம் மட்டும் இல்ல, இந்தியாவில் உள்ள பேசஞ்சர் பிளைட்ஸ் எல்லாமே நிப்பாட்டிட்டாங்க. நிறைய ஏர்போர்ட்ஸ் வந்து பேசஞ்சரே இல்லாம வெறிச்சோடி இருந்தது. இதனால வரலாற்றிலே இண்டிகோவுக்கு தௌசண்ட்ஸ் ஆஃப் கோர் வந்து லாஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதனால பினான்சியல் இயர் 2020-21 மட்டும் நெட் லாஸ் வந்து 5800 கோடியா மாறிடுச்சு. இந்த இடத்துல இண்டிகோ சர்வே பண்றதுக்கு புதிய வழிகளை யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால பல ஸ்டெப்புகள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டாப் மேனேஜ்மெண்ட்ல இருக்கவங்களா சேலரியை கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. க்ரூ மெம்பர்ஸ்க்கெல்லாம் சேலரியை ரெடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய எம்ப்ளாயிஸை வந்து வேலையை விட்டு தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த லாக்டவுன் காலகட்டத்தில் இண்டிகோ வந்து சம் பேசஞ்சர் பிளேன்ஸ் எல்லாம் கார்கோ பிளேன்ஸா கன்வெர்ட் பண்ணி அதுல இருந்து ரெவன்யூ வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஜென்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. 2022 மிட்லேயே தன்னோட லாஸ் எல்லாம் வந்து ப்ராஃபிட்டா கன்வெர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோவிட்ல அதர் ஏர்லைன்ஸ் எல்லாம் வந்து மிக மோசமான சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டது. எல்லாம் ஏர் இந்தியா, விஸ்ட்ரா கம்ப்ளீட்டா லாஸ் ஆனதுனால வந்து டாடா குரூப்போட மெர்ஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சுச்சுவேஷன்ல பயங்கரமா சஃபர் ஆன கோ ஃபர்ஸ்ட் அப்படின்னு ஒரு கம்பெனி 2023 பேங்க்ரப்ட் ஆகி தன்னோட ஆபரேஷன் அப்புறம் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்றது சுத்தமாவே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் 2023 இண்டிகோ வந்து இந்தியாவில் டொமஸ்டிக் மார்க்கெட் செட்ல 60% மேல இருந்து நம்பர் 1 இருந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா 10 பேர் பிளைட்ல போனீங்கன்னா 10ல 6 பேர் வந்து இண்டிகோவில் தாங்க டிராவல் பண்ணுவாங்க. இதனால இந்தியாவில் இண்டிகோ வந்து ஒரு மோனோபோலியாவே உருவாயிருச்சு. இதுக்கப்புறம் ஜூன் 2023 ஏர்பஸ் கிட்ட இருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரே ஆர்டர்ல 500 பிளைட்ஸை வந்து வாங்கினாங்க. இதுக்கு முன்னாடி இந்தியாவில் இவ்வளவு பெரிய ஆர்டர் எந்த ஏர்லைன்ஸும் வாங்கினது இல்லை. அதனால தான் இண்டிகோக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டவுடனே நிறைய மக்கள் வந்து அஃபெக்ட் ஆனாங்க. இதுக்கு முன்னாடி இண்டிகோ வந்து நிறைய ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அதனால இந்த ப்ராப்ளத்தையும் வந்து 2-3 மாசத்துல கிளியர் பண்ணி மறுபடியும் நாங்க கொடி கட்டி பறப்போம் அப்படிங்கிறது எந்த சந்தேகமே இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். உங்களுக்கு இதை பத்தி என்ன கருத்து இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கலாம். இப்போதைக்கு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாசன். நன்றி, வணக்கம் மக்களே.